வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த வாரத்தில் எந்தெந்த வீடியோலாம் வைரல் ஆச்சு அதை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சில நாட்களுக்கு முன்பு சங்கமா சாப்பாடுங்கிற வீடியோ வைரல் ஆச்சு. அதில் அவங்க மாமா, உன்னை நான் சங்கத்தில் சேர்த்திருக்கேன், நீ வீட்டில் போய் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வாடான்னு அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த பையன் நான் வாங்கிட்டு வரேன்னு போக, அதுக்கு அவங்க மாமா நீ எப்படா வருவேன்னு கேட்க, அதுக்கு அவன் சொல்லியிருக்கான் நான் சாப்பிட்டு தான் வருவேன்னு சொல்லியிருக்கான். அதுக்கு அவங்க மாமா சொல்லியிருக்காரு, சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமானு அவன்கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு அவன் சொன்னான், எனக்கு பசிக்கும்ல, நான் சாப்பிட வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழுதுருக்கான். இது மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் உணவுங்கிறது முக்கியம். இது எல்லா உயிரினத்துக்கும் பொருந்தும். இந்த காலத்துல நீரை விற்பனை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. நம்மளால காசு கொடுத்து நீரை வாங்க முடியும், ஆனா காக்கா பறவைகளாலலாம் நீரை காசு கொடுத்து வாங்க முடியாது. இது மிகப்பெரிய அழிவு பாதை. இந்த பூமி வந்து அனைத்து உயிர்களுக்குமானது. இது அனைத்து மனிதர்களும் உணர வேண்டும். இந்த வீடியோ விவசாய பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியதால் நம்ம சேனல்ல இந்த வீடியோ முதலிடத்தை பிடிச்சிருக்கு. நம்ம சேனல்ல ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஐயப்பன் கோயில்ல நடக்கிற பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து போராட்டக்காரர்கள் ஒரு மீடியாவை சேர்ந்த ஒரு பெண்ணை தாக்கியிருக்காங்க. அப்ப அந்த பெண் எந்திரிச்சு அழுதுகிட்டு அந்த வீடியோவை எடுத்திருக்காங்க. அந்த பெண் என்ன சொன்னாங்கன்னா, போராட்டக்காரர்களை தாக்குனதுக்காண்டி நான் அழுகலை, சில காட்சிகளை நான் எடுக்க தவறிட்டேன், அதனாலதான் நான் அழுதேன்னு அந்த பெண் சொன்னாங்க. எவ்வளவுதான் நமக்கு தடங்களோ இன்னல்களோ வந்தாலும் நம்ம வேலையை சிறந்த முறையில செய்ய வேண்டும்னு அந்த பெண் இந்த வீடியோ மூலம் நமக்கு தெரிவிக்கிறாங்க. இந்த வாரம் வைரல் வீடியோவை இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம பார்த்தோம். அடுத்த வாரம் வைரல் வீடியோவை அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க.